வணக்கம். இது உங்கள் ஆன்மிக ஹ்ருதயம். இங்கு சொல்லப்படுவது அறிவுக்கான வார்த்தைகள் அல்ல, உங்களை உங்களிடமே நினைவூட்டும் அமைதி.
இது வந்து நேரடியா நம்ம மனசோட இயல்பையும் அந்த நான் அப்படிங்கிற உணர்வையும் கேள்வி கேட்கிற வாக்கியங்கள்.
ஆமா.
இத சும்மா படிச்சா மட்டும் அதோட முழு அர்த்தமும் பிடிபடாது.
சரியா சொன்னீங்க. அதனாலதான் இந்த உரையாடலோட நோக்கமே இந்த அடர்த்தியான போதனைகளை கொஞ்சம் உடைச்சு அதிலிருந்து நமக்கு பயனுள்ள நடைமுறைக்கு ஏற்ற ஞானத்தை எடுக்க முடியுமான்னு பாக்குறது தான்.
கண்டிப்பா.
இந்த தத்துவ முத்துக்களுக்குள்ள கொஞ்சம் மூழ்கி அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சரி, முதல் பகுதியிலிருந்து ஆரம்பிக்கலாமா? கவனித்தல் மற்றும் இருத்தல்.
நிச்சயமா. இதுதான் எல்லாத்துக்கும் அடித்தளமே.
முதல் வரியே ரொம்ப சவாலா இருக்கு. மாற்றங்களை திட்டமிடாதீர்கள், மாற்றம் தேவைப்பட்டால் அது அதன் நேரத்தில் வரும். காத்திருங்கள், கவனியுங்கள்.
ஆமா.
இது நம்ம வாழ்ற வேகமான உலகத்துக்கு ஒரு மாதிரி முற்றிலும் எதிரான யோசனையா தெரியுது. நாம எல்லாரும் அடுத்த அஞ்சு வருஷ திட்டம், அடுத்த மாச டார்கெட்னு ஓடிட்டு இருக்கோம்.
உண்மைதான்.
ஆனா இங்க திட்டமிட வேணான்னு சொல்லப்படுது. இதுக்கு பின்னால என்ன இருக்கு?
இது ஒரு நல்ல கேள்வி. இங்க திட்டமிட வேண்டாம் அப்படிங்கறது வந்து சோம்பேறியா இருங்கன்னு சொல்றதா எடுத்துக்க கூடாது.
ஓஹோ.
அதுக்கு பதிலா வாழ்க்கையோட அந்த இயல்பான ஓட்டத்தோட மோதுறதை நிறுத்துங்கன்னு சொல்லுது. பல நேரங்கள்ல நம்ம திட்டங்கள் எல்லாமே நம்ம அகந்தையோட ஒரு நீட்சியா தான் இருக்கு.
இப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது நான் இதை அடையணும், நான் அப்படி மாறணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா?
ம்.
ஆனா வாழ்க்கைங்கிறது நம்ம கட்டுப்பாட்டையும் தாண்டின ஒரு பெரிய சக்தி.
அப்போ காத்திருங்கள், கவனியுங்கள் அப்படிங்கிறது ஒரு செயலற்ற தன்மையை குறிக்கலையா?
இல்லவே இல்ல. அது செயலற்ற தன்மை கிடையாது. அது ஒரு விதமான விழிப்புணர்வோடு இருக்கிற செயல். அந்த கவனித்தல் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
சரி.
என்ன நடக்குது, நமக்குள்ள என்ன எண்ணங்கள் ஓடுது, வெளியில என்ன சூழ்நிலைகள் மாறுதுன்னு எந்த தீர்ப்பும் சொல்லாம கவனிக்கிறது.
ஓகே.
அப்படி கவனிக்கும்போது எப்ப செயல்படணும், எப்ப அமைதியா இருக்கணுங்கிற தெளிவு வந்து இயல்பாகவே வரும். அதுதான் மாற்றம் அதன் நேரத்தில் வருங்கிறதோட அர்த்தம்.
புரியுது. இது நம்ம கட்டுப்பாட்டை விட்டுட்டு அந்த பிரபஞ்ச ஓட்டத்துல ஒரு நம்பிக்கை வைக்கிற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க.
இந்த பகுதியிலேயே அடுத்த சில வரிகள் வலியையும் இன்பத்தையும் பத்தி பேசுது. வலி என்பது இரண்டு இன்பகரமான அனுபவங்களுக்கு இடையேயான இடைவெளியா, அல்லது இன்பம் என்பது இரண்டு வலி நிறைந்த அனுபவங்களுக்கு இடையேயான இடைவெளியா ஆமா.
அப்படின்னு கேக்குது.
இது ஒரு கவிதை மாதிரி இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா இருக்கு. இது நாம இன்பம் துன்பத்தை எப்படி பார்க்கறோங்கிறதையே தலைகீழா மாத்துது.
ம்.
நம்ம எப்பவுமே இன்பத்தை துரத்துறோம், துன்பத்திலிருந்து ஓடுறோம். ஆனா இந்த வரிகள் ரெண்டுமே ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள்னு சொல்லுது. ஒன்னு இருக்கும்போது இன்னொன்னுக்கான சாத்தியமும் கூடவே இருக்கு.
அப்போ இந்த ரெண்டோட ஆட்டத்தையும் கவனிக்கிற ஒரு நிலை இருக்கா?
இருக்கு. அதுதான் அடுத்த வரியே சொல்லுது பாருங்க. இரண்டும் இல்லாத நிலை, எண்ணம் இல்லாத நிலை. இந்த இடைவெளி தான் சமநிலையும் அமைதியும்.
இந்த இடைவெளி அது என்ன?
அந்த இடைவெளி தான் இங்க மைய கருவே. அதுதான் எண்ணங்கள், உணர்ச்சிகள், இன்ப துன்பங்கள் எல்லாம் வந்து போற ஒரு திரை மாதிரி.
ஓஹோ, ஒரு ஸ்கிரீன் மாதிரி.
ஆஹா, நாம பொதுவா அந்த ஸ்கிரீன்ல ஓடுற படங்கள்னு, அதாவது எண்ணங்கள்லையும் உணர்ச்சிகளையும் சிக்கிக்கிறோம். ஆனா wu hsin என்ன சொல்றாருன்னா, அந்த திரை மேல, அந்த அமைதியான பின்னணி மேல கவனத்தை செலுத்துங்கன்னு சொல்றாரு.
அந்த இடைவெளியில
அந்த இடைவெளியில வலி இல்ல, இன்பம் இல்ல. அங்க இருக்கிறது தூய அமைதி, சமநிலை மட்டும்தான்.
ஆஹா, முதல் பகுதியோட சாராம்சம் வாழ்க்கையோட ஓட்டத்தோட சண்டையிடாம அத விழிப்புணர்வோட கவனிச்சா இன்பத் துன்பங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு உள் அமைதியை கண்டுபிடிக்க முடியுங்கிறது தான்.
கரெக்ட்.
இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு அழகா கூட்டிட்டு போகுது, அந்த இன்பத் துன்பங்களை அனுபவிக்கிற நான் யாருங்கிற கேள்விக்கு.
சரியா சொன்னீங்க. அடுத்த பகுதி அந்த நான்கிற கருத்தை தான் அலசி ஆராயுது.
இந்த பகுதியில ஒரு வரி, தனிப்பட்ட சுதந்திரம் என்பது தனிப்பட்ட தன்மையிலிருந்து கிடைக்கும் சுதந்திரமே தவிர வேற இல்லை. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. தனிப்பட்ட தன்மையிலிருந்து சுதந்திரம் வாங்குறது எப்படி தனிப்பட்ட சுதந்திரமாகும்?
இது பார்க்கறதுக்கு முரண்பாடா தெரியலாம், ஆனா அதுதான் மையப்புள்ளி. நாம பொதுவா சுதந்திரம்னா என்ன நினைக்கிறோம்?
நமக்கு பிடிச்சதை செய்யறது, எங்க வேணா போறது, நம்ம விருப்பப்படி வாழ்றது.
ஆமா, ஆனா wu hsinோட பார்வையில இது உண்மையான சுதந்திரம் இல்ல. ஏன்னா இந்த விருப்பங்கள், ஆசைகள் எல்லாமே நம்மளோட அந்த தனிப்பட்ட தன்மை அல்லது அகந்தையிலிருந்து தான் வருது.
அப்போ உண்மையான சுதந்திரம்னா என்ன?
உண்மையான சுதந்திரம்னா இந்த விருப்பு வெறுப்புகளை வச்சுக்கிட்டு எப்பவும் எதையாவது தேடிக்கிட்டு இருக்கிற பயம், ஆசையால கட்டுப்பட்ட அந்த சின்ன நான் இருக்கு இல்லையா, அதுல இருந்து விடுபடுறது தான்.
ஹம்.
அந்த குறுகிய அடையாளத்திலிருந்து நீங்க விடுபடும் போது நீங்க எல்லையற்றதா உணர்வீங்க. அதுதான் உண்மையான சுதந்திரம்.
இது குரு மேல பக்தி வைக்கிறத பத்தின அடுத்த சில வரிகளோட சம்பந்தப்பட்ட மாதிரி தெரியுதே.
ஆமா ஆமா.
எந்த ஆசிரியரிடமோ எந்த ஞானியிடமோ பக்தி கொள்வது பிரிவு மற்றும் பிரிவினையின் மாயையை நிலைநிறுத்துகிறது. ஆசிரியரை இயக்குவது எதுவோ அது அனைத்தையும் இயக்குகிறது. அந்த ஒன்றின் மீது உங்கள் பக்தியை செலுத்துங்கள். இது பல ஆன்மீக மரபுகளுக்கு ஒரு சவால் மாதிரி இருக்கு.
ஆமா, இது ஒரு மிக ஆழமான, ஒரு புரட்சிகரமான கருத்துன்னே சொல்லலாம். பல பாதைகள் ஒரு குரு மேல பக்தி வைக்கிறத ஊக்குவிக்கும், அதுல தப்பு இல்ல.
சரி.
ஆனா wu hsin ஒரு படி மேல போய் அந்த குருவையும் உங்களையும் இயக்குறது ஒரே சக்தி தான், ஒரே சைத்தன்யம் தான் சொல்றாரு.
நீங்க குருவை ஒரு தனிப்பட்ட நபரா பார்க்கும்போது அவர் உயர்ந்தவர், நான் தாழ்ந்தவன்னு ஒரு பிரிவினை உருவாகுது.
ஓ, இதுதான் அந்த பிரிவினையின் மாயே.
ஆமா, அதை இது இன்னும் வலுப்படுத்துது.
அப்போ அந்த ஒன்றின் மீது பக்தி செலுத்துறதுன்னா என்ன?
அதுதான் பிரக்ஞை, இல்ல பிரபஞ்ச சக்தி, இல்ல கடவுள், நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். அந்த சக்தி தான் குரு வழியாவும் பேசுது, உங்க வழியாவும் கேக்குது.
புரியுது.
அந்த மூல சக்தியை உணர்ந்து அதுக்கு மரியாதை செலுத்துறது தான் உண்மையான பக்தி. இது உங்களை யாருக்கும் தாழ்ந்தவரா ஆக்காது, எல்லாத்தோடையும் உங்களை இணைக்கும்.
இந்த பகுதியோட கடைசி வரி ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஞானிக்கு மக்களின் பிரார்த்தனைகள் தேவையில்ல, ஞானியே மக்களின் பிரார்த்தனைகளுக்கான பதில். இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
நாம பொதுவா ஒரு ஞானிகிட்ட போய் நம்ம பிரச்சனைகளுக்காக பிரார்த்தனை செய்வோம். அதாவது அவர்கிட்ட இருந்து எதையோ வாங்க நினைப்போம்.
ஆமா.
ஆனா இந்த வரி என்ன சொல்லுதுன்னா, அந்த ஞானியோட நிலை இருக்கு இல்லையா, அந்த அமைதி, தெளிவு, அன்பு, அதுவே நீங்க தேடுற பதில். நீங்க பிரார்த்தனை மூலமா எதை அடைய நினைக்கிறீங்களோ அந்த நிலைக்கு ஒரு வாழும் உதாரணமா ஞானி இருக்காரு.
ஓ, அப்போ அவர்கிட்ட இருந்து எதையோ வாங்குறதில்ல நோக்கம்.
இல்ல, அவரை போன்ற அந்த நிலையே நமக்குள்ளேயே கண்டுபிடிக்கிறது தான் நோக்கம்.
அருமை. அதாவது தீர்வு வெளியேருந்து வராது, அது நாம அடைய வேண்டிய ஒரு உள்நிலை. இந்த புரிதல் மனசோட செயல்பாட்டை பத்தி தெரிஞ்சுக்கிறத அவசியமாக்குது.
ஆமா, அடுத்த பகுதி அத பத்தி தான் பேசுது.
மனதின் இயல்பை புரிஞ்சுக்காம இந்த நிலையை அடையறது கஷ்டம்.
கண்டிப்பா.
இங்க ஒரு சுவாரஸ்யமான வரி வருது. கவனம் ஒருபோதும் அசையாத்தன்மைக்கு செல்வதில்லை, அது எப்போதும் இயக்கத்தை நோக்கியே செல்கிறது. அதனால் இயக்கத்திற்கு முந்தைய அந்த அசையாத்தன்மை தவறவிடப்படுகிறது. நம்ம கவனம் ஏன் எப்பவும் அந்த அசையாத நிலைய தவற விடுது?
இது வந்து நம்ம பரிணாம வளர்ச்சியோட சம்பந்தப்பட்டது. நம்ம மூளை உயிர் பிழைக்கிறதுக்காக வடிவமைக்கப்பட்டது.
சரி.
அதனால் அது எப்பவும் மாற்றங்கள், இயக்கங்கள், ஆபத்துகள்னு தேடிக்கிட்டே இருக்கும். ஒரு சத்தம், ஒரு புது எண்ணம், ஒரு உடல் உணர்வு, இப்படி அசைஞ்சுக்கிட்டு இருக்கிற எது மேலையும் கவனம் உடனே போயிடும்.
ஆனா
ஆனா இந்த எல்லா அசைவுகளுக்கும் பின்னால் இருக்கிற அந்த அசையாத தன்மை, அந்த அமைதியான விழிப்புணர்வு, அதுல எந்த இயக்கமும் இல்லாததால நம்ம கவனம் பொதுவா அதை பிடிக்கிறதில்ல.
இது ஒரு சினிமா தியேட்டர்ல நாம திரையில ஓடுற படங்களை மட்டும் பாக்குறோம். ஆனா அந்த படங்கள் ஓடுறதுக்கு ஆதாரமா இருக்கிற வெள்ளை திரைய கவனிக்கிறதே இல்ல. அது மாதிரிங்களா?
மிகச்சரியான உதாரணம். அந்த வெள்ளைத்திரை தான் அசையா தன்மை. அது எப்பவும் இருக்கு. ஆனா அது மேல ஓடுற படங்களான எண்ணங்களும் உணர்ச்சிகளும் நம்ம கவனத்தை இழுத்துடுது.
மனசை நிறுத்துறத பத்தி ஒரு சக்தி வாய்ந்த உருவகம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. மனதின் ஓட்டம் ஒரு தொடர்ச்சியான பிரவாகம். அதை நிரந்தரமாக நிறுத்த முடியும் என்று நம்புவது ஒருவரின் நிழலை புதைப்பதில் வெற்றி பெறுவோம் என்று நம்புவது போன்றது. இது மனசை அடக்க முயற்சி பண்றவங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையா இருக்குமே.
நிச்சயமாக. பல தியான முறைகள் மனசை அடக்கவோ எண்ணங்களை நிறுத்தவோ முயற்சி பண்றதா தப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
wu hsin ரொம்ப தெளிவா சொல்றாரு, அது சாத்தியமும் இல்ல, தேவையும் இல்ல.
நிழலோட சண்டை போடுற மாதிரி.
ஆமா, அது எவ்வளவு முட்டாள்தனமோ அவ்வளோ முட்டாள்தனம் மனசோட ஓட்டத்தோட சண்டை போடுறது.
அப்போ தீர்வு தான் என்ன? சண்டை போட வேண்டான்னா என்ன செய்யணும்?
இதை உணர்ந்தவுடன் அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இதுதான் பதில். மனசோட இயல்பு ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் நீங்க ஆழமா உணரும்போது அதோட போராடுறத நிறுத்திடுவீங்க.
ஓ.
அத அதன் போக்குல விட்டுட்டு நீங்க ஒரு சாட்சியா கவனிப்பவரா மாறிடுவீங்க. அந்த ஏற்றுக்கிறதுலயே ஒரு பெரிய அமைதி இருக்கு.
ஆக மனச ஒரு எதிரியா பார்க்காம அதோட இயல்பை ஏத்துக்கிறது தான் வழி. இது அடுத்த கருத்தான ஏற்றுக்கொள்வது மற்றும் இலக்குகள்ங்கிற இடத்துக்கு நம்மள கொண்டு வருது.
ஆமா, இந்த போதனைகள் எல்லாமே நடைமுறை வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளது. தத்துவம்ங்கிறது வாழ்க்கையிலிருந்து தனியா இல்ல.
வாழ்க்கையை எப்படி வாழ்றதுங்கிற வழிகாட்டி.
ஆமா.
இந்த பகுதியில சந்தோஷம் வருகிறது, சந்தோஷம் போகிறது, அதை துரத்துவதை நிறுத்துங்கள். துக்கம் வருகிறது, துக்கம் போகிறது, அதிலிருந்து ஓடுவதை நிறுத்துங்கள் அப்படின்னு வருது. இது கேட்க எளிதா இருந்தாலும் செய்யறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
இந்த சமநிலைய எப்படி அடையிறது?
இதுக்கான பதிலும் அடுத்த வரியிலேயே இருக்கு. வருவதும் போவதும் இல்லாத ஒன்றில் ஓய்வெடுங்கள்.
வருவதும் போவதும் இல்லாத ஒன்று.
ஆமா. சந்தோஷம், துக்கம், கோபம், அமைதி, இந்த எல்லா உணர்ச்சிகளும் மேகங்கள் மாதிரி வந்து போகும். ஆனா இந்த மேகங்கள் வந்து போற வானம் மாதிரி மாறாத ஒண்ணு உங்களுக்குள்ள இருக்கு.
அது என்ன?
அதுதான் உங்க உண்மையான இயல்பு, அந்த விழிப்புணர்வு. அந்த மாறா தன்மையில நீங்க நிலைக்கும் போது வந்து போற உணர்ச்சிகளால நீங்க பெருசா பாதிக்கப்பட மாட்டீங்க.
இந்த உலகத்துல இலக்குகளை வச்சு அதை அடைய உழைக்கிறது தான் வெற்றியா பார்க்கப்படுது. ஆனா இங்க எல்லா இலக்குகளும் எல்லாவற்றையும் பெறுவதும் அகந்தையை வலுப்படுத்தவே உதவுகின்றனன்னு சொல்லப்படுது. அப்படின்னா நம்ம இலக்குகளே இல்லாம வாழணுமா?
இல்ல, அப்படி அர்த்தம் பண்ணிக்க தேவையில்ல. பிரச்சனை இலக்குகள்ல இல்ல, அந்த இலக்குகளை அடையிறது மூலமா அந்த நான்கிற அகந்தைக்கு கிடைக்கிற திருப்தியில இருக்கு.
நான் சாதிச்சிட்டேங்கிற உணர்வுலையா?
கரெக்ட். நான் இதை சாதித்தேன், நான் மத்தவங்களை விட பெரியவங்கிற எண்ணம் அகந்தையை இன்னும் தடிமனாக்குது. இது ஒரு முடிவே இல்லாத ஓட்டம். ஒரு இலக்கை அடைஞ்சதும் மனசு அடுத்த இலக்கை தேட ஆரம்பிச்சிடும்.
அப்போ சரியான அணுகுமுறை என்ன?
சரியான அணுகுமுறை அடுத்த வரியிலே இருக்கு. பெறுவதற்கோ அடைவதற்கோ எதுவும் இல்ல, எல்லாம் ஏற்கனவே இங்கேயும் இப்போவே இருக்கிறது என்ற அங்கீகாரமே ஞானம்.
ஓ.
நீங்க தேடுற அமைதியும் முழுமையும் எதிர்காலத்துல எதையோ அடையறதால கிடைக்காது. அது ஏற்கனவே இந்த கணத்துல உங்களுக்குள்ள இருக்குங்கிறத உணர்றது தான் ஞானம்.
இத உணர்ந்த பிறகு
இத உணர்ந்த பிறகு நீங்க இலக்குகளுக்காக உழைக்கலாம். ஆனா அதோட முடிவுகள்ல உங்க சந்தோஷத்தை அடகு வைக்க மாட்டீங்க. அந்த செயலோட மகிழ்ச்சிக்காகவே செயல்படுவீங்க.
பாதைகள் குறுகும்போது முன்னோக்கி விரையும் மற்றவர்கள் உங்களை கடந்து செல்ல வழிவிட்டு ஒதுங்கி நில்லுங்கள். இலக்கை அடைவது நோக்கமல்ல, பயணத்தை முழுமையாக அனுபவிப்பதே நோக்கம். இந்த வரிகள் இந்த கருத்தை ரொம்ப அழகா முடிக்குது.
ஆமா, வாழ்க்கை பந்தயத்துல மத்தவங்கள முந்திக்கிட்டு ஓடுறதை விட அந்த பயணத்தோட ஒவ்வொரு கணத்தையும் விழிப்புணர்வோட அனுபவிக்கிறது தான் முக்கியம். சில சமயம் ஒதுங்கி நின்னு மத்தவங்களுக்கு வழி விடுறதுல கூட ஒரு விதமான சுதந்திரமும் அழகும் இருக்கு.
இந்த எல்லா போதனைகளோட உச்சமா கடைசியில ஒரு அற்புதமான உருவகம் வருது, மேகத்திலிருந்து வெளியே. இது நீங்க கொஞ்சம் விளக்க முடியுமா?
இதுதான் வூசுனோட போதனைகளோட சாராம்சம். மேகத்திற்குள் பார்வை குறைவாகவே இருக்கும். மேகத்திற்கு வெளியே மேகம் தெரிகிறது. இங்க மேகம்ங்கிறது நம்ம மனசு.
நம்ம எண்ணங்கள், குழப்பங்கள்.
ஆமா, நம்ம தனிப்பட்ட கதைகளோட தொகுப்பு. நாம பொதுவா இந்த மேகத்துக்குள்ள தான் வாழ்றோம். அதனால நம்ம பார்வை குறுகியதாவும் குழப்பமானதாவும் இருக்கு.
அப்போ மேகத்திற்கு வெளியே வர்றதுன்னா என்ன?
அதுதான் விழிப்புணர்வு நிலைக்கு மாறுறது. நீங்க உங்க எண்ணங்களோடையும் உணர்ச்சிகளோடையும் உங்களை அடையாளப்படுத்திக்கிறத நிறுத்திட்டு அது எல்லாம் வெறும் நிகழ்வுகளா கவனிக்க ஆரம்பிக்கும்போது நீங்க மேகத்திலிருந்து வெளியே வந்துடுறீங்க.
அப்படி வெளியே வந்ததும் என்ன தெரியும்?
மற்ற மேகங்கள் தெரிகிறது, சூரியன் தெரிகிறது, வானம், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள் தெரிகிறன. அதாவது உங்க சொந்த மனசோட செயல்பாட்டை தாண்டி ஒரு பரந்த யதார்த்தத்தை உங்களால பார்க்க முடியும்.
ஓ!
உங்க மனசுங்கிறது இந்த பிரபஞ்சத்துல ஒரு சின்ன நிகழ்வு மட்டும்தான்னு நீங்க உணர்வீங்க. அந்த பரந்த பார்வையில உங்க தனிப்பட்ட பிரச்சனைகள் அதோட முக்கியத்துவத்தை இழந்துரும்.
ஆக இதுதான் வூசினின் அழைப்பு. மேகத்திலிருந்து வெளியே வாருங்கள் அப்படிங்கிறது நம்ம குறுகிய மனநிலையிலிருந்து விடுபட்டு எல்லையற்ற விழிப்புணர்வு நிலைக்கு ஒரு அழைப்பு.
மிக சரியா சொன்னீங்க. அது உங்களை நீங்களே கண்டறிய ஒரு அழைப்பு.
இந்த உரையாடல் ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. வூசனோட இந்த அடர்த்தியான வாக்கியங்களுக்குள்ள இவ்ளோ ஆழமான நடைமுறைக்கு ஏற்ற ஞானம் இருக்குன்னு புரிஞ்சுக்க முடிஞ்சது.
ஆமா.
சுருக்கமா சொல்லணும்னா, வாழ்க்கையோட ஓட்டத்தை எதிர்க்காம அத கவனிக்கிறது, நாங்கிற குறுகிய அடையாளத்திலிருந்து விடுபட்டு மூல சக்திய உணர்றது, மனசோட சண்டை போடாம அதை ஏத்துக்கிறது.
அப்புறம் கடைசியா மனம் என்னும் மேகத்திலிருந்து வெளியே வந்து பரந்த பார்வையை பெறுவது.
ஆமா, இதுதான் இதோட சாராம்சம்.
அருமையா தொகுத்தீங்க. இந்த போதனைகளோட உண்மையான மதிப்பு இதை அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறதுல இல்ல.
அப்போ எதுல இருக்கு?
அதுக்கு பதிலா உங்க அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு கணத்திலையும் இந்த உண்மைகளை நீங்களே அனுபவபூர்வமா உணர்றதுல தான் இருக்கு. இந்த உரையாடல் அதுக்கு ஒரு தூண்டுகோலா இருக்கும்னு நம்புறேன்.
நிச்சயமா. இத கேட்ட பிறகு நீங்க சிந்திச்சு பாக்குறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போக விரும்புறோம்.
கேளுங்க.
wu hsin சொல்றாரு, ஞானி மக்களின் பிரார்த்தனைகளுக்கான பதில்னு. அதாவது அந்த நிலைதான் பதில். அப்படி பார்த்தா உங்க வாழ்க்கையோட தற்போதைய சூழ்நிலை ஒரு பிரார்த்தனையா இருந்தா அதுக்கான பதில் எந்த வெளிப்புற உதவியாவும் இல்லாம உங்களுக்குள்ள நீங்க அடைய வேண்டிய எந்த நிலையா இருக்கலாம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
இப்போது எதையும் செய்ய வேண்டாம். மூச்சை மாற்ற வேண்டாம். எண்ணங்கள் வரட்டும், போகட்டும். நீங்களே அமைதிதான். இங்கே எந்த முயற்சியும் இல்லை. அமைதி ஆழமடைகிறது.